எப்பாடா ஆரம்பிச்சிட்டாங்கய்யா பழையபடி. பவன் கல்யாண் தமிழரா? இவருக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அப்படி இருக்கீங்க? உங்களை தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களை கேட்குறேன். உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்க கட்சியில் இருக்கவன் மட்டும்தான் இந்த மாதிரி பேசுகிறான். யாரெல்லாம் தமிழர், யார் தமிழர் அல்லாதோர்? சரி, அவர் தமிழர் அல்லாத ஒரு தெலுங்கர், அவர் முருகனை வழிபடக்கூடாதா? உங்க அண்ணன் மட்டும்தான் வழிபடணுமா? உங்க அண்ணன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மலையாளி, அதுவும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு கலப்பணத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கார் தன் மனைவி. அவர் என்னன்னு சொல்லுவீங்க? அவர் பிறக்கிற குழந்தை என்னன்னு சொல்லுவீங்க? உங்களை பார்த்தா கேட்குறேன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களை என்னதான் உங்களுடைய வேலை? எங்க மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை விட உங்க அண்ணன் சீமானு உங்க கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் பெரிய முருக பக்தரா? கேட்டா கட்டபொம்மன் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்க. இன்னைக்கு வரைக்கும் கட்டபொம்மன் கொடுத்த மணி தாங்க திருச்செந்தூர் கோயில்ல ஒழிச்சிட்டு இருக்கு. அவர் அந்த பூஜை முடிஞ்சாதாங்க சாப்பிடுவார் தினந்தோறும். அவரை காட்டிலும் நீ பெரிய முருக பக்தரா? யார் வந்தாலும் இதுதான் உங்களுக்கு வேலையா? எங்களுக்கு பவன் கல்யாண தூக்கி பிடிச்சி பேசணும்ன்றது எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனா எங்களுடைய விஷயங்கள்ல எப்ப பார்த்தாலும் தலையிட்டு இவன் தெலுங்கன் இவன் தமிழன்னு பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆனந்தம் கிடைக்குது அப்படின்றதான் கேட்கிறேன். இனிமேல் நாங்க கேட்போம். இது போன்ற விஷயத்த நீங்க தொடர்ந்தா எச்சரிக்கையா சொல்றேன், தமிழக மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கட்சி ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி வாங்காத மாதிரி செய்வோம். இது எங்களுடைய அஜெண்டால இருக்கு, இதை தான் செஞ்சுட்டு இருக்கோம்னு வெளிப்படையா சொல்றேன். களத்துல சந்திப்போம்.